பன்னீர் ஜி, பன்னீர்
வர வர இது தண்ணி எடுக்க முதல்ல.
ஏதோ ஒரு நிமிஷம், பன்னீர் இருக்கு. இந்த இது முடியும். இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க.
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம், மூலவருக்கு பன்னீர் அபிஷேகம், மூலவருக்கு பன்னீர் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் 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 பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம்.
இதுல கீழே போடுங்க. ஆ, அதான் பெரிய கொண்டாங்க. இதோ இருக்கு, இதோ இருக்கு.
பிரிச்சாச்சு.
எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே போய் ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு வந்துருங்க. ஸ்ரீமன் நாராயண பிரீத்தம் துரவிஸ்வ சர்வகாரிய அனுகூலித்தம் சர்வதோஷ நிவார்த்தம் சர்வவிஸ்வ தீர்த்தம் சர்வசம்பத் பிராசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிரானம் அரிஷே அஷே யவங்கடா வசிஷ்டாயாம்
விசாகம்.
ராஜவீரா பூரட்டாதி.
ராஜவீரா புரட்டா நட்சத்திர விஷய மஞ்சுளா ஆருத்ரா நட்சத்திர விஷய சாய் கிருஷ்ண உத்திரட்டா நட்சத்திர விஷய சாய் மோட்சித் பூரா நட்சத்திர விஷய
மஞ்சுளா திருவாதிரை. சாய் கிருஷ்ணா உத்திரட்டாதி. சாய் மோக்ஷித் பூரம். பூரம்.
முருகராஜ் விசாகம்.
சுவாதி நட்சத்திர விஷய முருகராஜ் நாம விஷய விசாக நட்சத்திர விஷய மோகனா பூர நட்சத்திர விஷய சாய் மகிழன் மகா நட்சத்திர விஷய
விசாகம். மோகனா பூரம். சாய் மகிழன் மகம். சாய் நரேன் உத்திரட்டாதி.
உத்திரட்டாய் சாய் நரேன் நாம விஷய
சுவாதி நட்சத்திரம் துளாராசி சுகுமார நாமதேச
சுவாதி நட்சத்திர விஷய துளாராசு
சுகுமார நாமதேச மக நட்சத்திரம் மக நட்சத்திரம் சிம்மராசு ஆனந்தி நாமதேச ஆனந்தி நாம ஆனந்தி
சுகுமாரன் நாம விஷய மகா நட்சத்திர சிம்மராசு ஆனந்தி நாம விஷய
சக நட்சத்திரம் கும்பராசி சாந்தினி நாமதேச
சிரவணம் சிரவண நட்சத்திரம் சிரவ சதய நட்சத்திர விஷய கும்பராசு ஆனந்தி நாம விஷய
இல்லை சதய நட்சத்திரம் கும்பராசி சாந்தினி நாமதேச மகர மக மக நட்சத்திரம் சிம்மராசி பிரியதேசம் நாமதேச நாம நாமதேச மக நட்சத்திரம் சிம்மராசி
பிரியதர்ஷினி சிம்மராசு மகா நட்சத்திர விஷய
சரவண நட்சத்திரம் மகர ராசி விஷ்ணு பிரசாத் நாமதேச சக குடும்பம் சக சக குடும்பம்.
சிரவண நட்சத்திர விஷய மகராசு விஷ்ணு பிரசாத் நாம விஷய அந்த அந்த மஞ்சள் பேப்பர் அதில் தடுங்க விஷய புரியுதா?
புனிதா அஸ்வினி புனிதா அஸ்வினி
அஸ்வதி நட்சத்திர விஷய மனோன்மணி பரண நட்சத்திர விஷய ஹரிணி சித்ரா நட்சத்திர விஷய
மனோன்மணி பரணி பரணி சித்திரன் திவாஸ் பூரட்டாதி திவாஸ் பூரட்டாதி.
சிவாஸ் புரட்டா நட்சத்திர விஷய பக பகவதி பூராட நட்சத்திர விஷய தீபக் மூல நட்சத்திர விஷய அபூர்வி பர நட்சத்திர விஷய ஸ்ரீனிவாசன் ரேவதி நட்சத்திர விஷய சபீதா மகா நட்சத்திர விஷய சஞ்சய் வாசன் ஆருத்ரா நட்சத்திர விஷய சுவேதா பூரட்டாதி நட்சத்திர விஷய அருண் பிரபு கெட்டா நட்சத்திர விஷய உமா ராஜகோபால் அஸ்வதி நட்சத்திர விஷய சூரி சூரி பத்ரிநாத் கார்த்திகை நட்சத்திர விஷய சங்கீதா அஸ்த நட்சத்திர விஷய சிவாஜி சுவாதி சிவாஜி பூராட நட்சத்திர விஷய பண்டரிபாய் சதய நட்சத்திர விஷய நரேன் ஆயில்ய நட்சத்திர விஷய ஸ்ரீலேகா கார்த்திகை நட்சத்திர விஷய யோகேஸ்வரன் அவவர் நட்சத்திர விஷய பிரபு மூல நட்சத்திர விஷய கரணிப்பிரியா சுவாதி நட்சத்திர விஷய மங்களம் கேட்ட நட்சத்திர விஷ, கோபிநாத் சதய நட்சத்திர விஷ, அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷ, நிசான்மி ஹஸ்தா நட்சத்திர விஷ, உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷ, ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷ. எல்லாரும் கீழே வாய வச்சுக்கிட்டேன். ரிஷபராசு ரோகி நட்சத்திர விஷ, அருண் அருண்குமார்
அருண்குமார் அருண்குமார் மகராசி
அவிட்ட நட்சத்திர விஷ, அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷ.
அபிராமி அஸ்வினி அஸ்வினி
எதிர்பார்க்கல. அந்த அச்சனை எடுத்து விடணும்.
கொஞ்ச நேரம் சத்தம் போடாதீங்க, கொஞ்ச நேரம் சத்தம் போடாதீங்க. சந்திரசேகர் சதய நட்சத்திர விஷ, சந்திரசேகர விருச்சிகராசி நமிக்க, அரசு ஜென்ம நட்சத்திர விஷ, பிரபாகர் நமிக்க, மாலா நமிக்க, புகழேந்தி ஜென்ம நட்சத்திர விஷ, தையலாகி கார்த்திகை நட்சத்திர விஷ, எல்லேந்தி புராண நட்சத்திர விஷ, வினோதா அவிட்ட நட்சத்திர விஷ, மணிகண்ட நமிக்க, ஜென்ம நட்சத்திர விஷ, மணிகண்ட நமிக்க, ஆ ஆ மணிகண்டா அம்பிகா
முன்னாடி உடச்சாலும் சத்தம் போடுவாங்க.
நட்சத்திர விஷ, ருத்ரா புரா நட்சத்திர விஷ, ஆருத்ரா அவிட்ட நட்சத்திர விஷ, அக்ஷரா அனுஷ நட்சத்திர விஷ, கீழே குமார் குணா நட்சத்திர விஷ, சக்தி உத்திர நட்சத்திர விஷ, ஆனந்தி மகா நட்சத்திர விஷ, தேவரசன் மீன தேவதி நட்சத்திர விஷ. உடியா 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 ஆ சொல்லுங்க சொல்லியாச்சா? சக்தி ராஜா விசாக நட்சத்திர விஷ, விசாக விசாக நட்சத்திர விஷ, புரட்டாதி நட்சத்திர விஷ, சுப்பிரமணியம் கேட்ட நட்சத்திர விஷ, முருகானந்தம் சொல்லியாச்சா?
எல்லாம் சொல்லியாச்சா?
நட்சத்திரம் சதயம் சந்தானம் பூச நட்சத்திரம் புவிநிலவு ஹஸ்தி நட்சத்திரம்.
சதய நட்சத்திர விஷயம், சந்தானம், புஷ்ஷ நட்சத்திர விஷயம், புவி நிலவு, ஹஸ்த நட்சத்திர விஷயம், அவ்வளோதானே. கொண்டு போய் உண்டியலில் கொட்டுறோம். என்ன இங்கே நாங்கள் காசே கேட்கல, நீங்கள் அமைதியாக தான் கேட்குறோம், அமைதியை தான் கேட்குறோம். என்ன இப்போ கோவிலுக்கு வந்தால் அமைதியை கொடுங்க, அமைதியாக இருங்க. உங்களுக்கு புண்ணியம் வேணும், உங்களுக்கு புண்ணியம் வேணும், உங்கள்கிட்ட நிறையா இருக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. பக்கத்தில் இருக்கவங்க கஷ்டத்தோடு வந்திருப்பாங்க, இதாக இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து கதை பேச வேண்டியது. பக்கத்தில் உள்ளவங்க ஐயோ என்ன கோயிலுக்கு வந்து நிம்மதியாக நம்மளால் சாமி கூட கும்பிட முடியலையே, இந்த அம்மா அப்படி பேசிகிட்டு இருக்கு, அந்த ஐயா அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, ஃபோனை பேசிக்கிட்டு இருப்பாங்க, யாராவது ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ தான் என்ன உங்களுக்கு நல்லதுக்காக சொல்கிறேன், கிளிப்பிள்ளைக்கு சொல்கிறாப்புல சொல்கிறேன், உங்களுடைய நன்மைக்காக. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கலன்னா போங்கன்னு நான் பாட்டுக்கு போய் உள்ளே படுத்து தூங்கிடுவேன். யாருக்காவது ஒரு ஜாதகத்தை பார்த்தா இரநூறுவா கொடுப்பாங்க, நூறுரூவா கொடுப்பாங்க, அதை வச்சு நான் சோறை தின்னுடுவேன். என்ன எங்கேயாவது போனேன்னா எனக்கு சோறு கிடைச்சிடும். சோத்துக்காக நான் வரல. நான் இந்த அவதாரம் எடுத்ததை நாலு பேர் நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். நீங்கள் யாரோ நான் யாரோ, நான் எங்கேயோ இருந்து வந்திருக்கேன். இதே கண்டித்து வளர்க்குற பு அதாவது ஒரு பிள்ளைய வந்து கண்டித்து வளர்க்கணும். அந்த பிள்ளைய கண்டித்து வளர்க்கலன்னு வச்சுக்கோங்க, தருதலையாக போயிடும். அதேமாரி உங்களை அதேமாரி வளர்த்து விட்டாங்க. சொல்கிறத கேட்காத பிள்ளைய வளர்த்து விட்டாங்க அப்பா அம்மா. உங்களை சொல்லி தப்பே இல்லை, நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. ஆனால் உங்கள் அப்பா அம்மா அதேமாரி பண்ணிட்டாங்க. அப்பப்போ ரெண்டு மண்டையில் போட்டு ஒழுங்காரு ஒழுங்காரு சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லியிருந்தா எல்லாம் அமைதியாக இருப்பீங்க. கோவிலுக்கு வந்து நான் இவ்வளோ கிளாஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வாத்தியார் ஓடிவார். அது அந்த காலத்துலலாம் வாத்தியாரை அடிப்பாங்க. இந்த காலத்தில் வாத்தியார் அடித்தா வாத்தியார் உள்ளே போயிடுவார். அதேமாரி பிள்ளைங்களை அதுமாரி ஸ்கூலுக்கு போணுச்சுன்னா பிள்ளைங்களை வாத்தியார் அடித்தா கேட்காதீங்க. கண்டித்து வளர்த்தா தான் நல்லா இருக்கும் பிள்ளைங்க. பிள்ளைய வாத்தியார் வந்து எதுக்கு பிள்ளைங்களை அடிக்கிற, எதுக்கு கண்டிக்கிறாங்க? உடனே நீ எப்படி என் பிள்ளைய அடிக்க போகிற, எப்படி என் பிள்ளை, அப்போ தான் நல்லா வரும். அடித்து வளர்க்காத பிள்ளை அது உதவாக்கரையாக போயிடும். ஆனால் நல்லா இருக்கணும், அந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். மீண்டும் மீண்டும் வருஷா வருஷம் நான் டெய்லி குரு பூர்ணிமான்னா அதான் சொல்லுவேன், விஜயதசமின்னா அதான் சொல்கிறேன், வியாழக்கிழமைன்னா அதான் சொல்கிறேன்.
கேளுங்க கேளுங்க, உங்களுடைய நன்மைக்காக சொல்கிறேன். சுவாமிக்கு இப்போ அர்ச்சனை பண்ண போகிறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் ஒரு தடவை கேட்டால் அது நூறு தடவை கிடைக்கிறாப்புல இருக்கும். இன்னைக்கோட புண்ணியம் அவ்வளோ பெரிய விசேஷமான நாள். இந்த குரு பூர்ணிமாங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு என்னைக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த குரு பூர்ணிமாங்கிறது. பெரிய பெரிய சிறப்பான நாள். குருவோடைய அனுக்கிரகம் வேணும். குருவுடைய அனுக்கிரகம் வேணும். அந்த குருவினுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் இந்த அனுக்கிரகம் இருந்திருக்கு. ஏதோ போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியம், உங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், இந்த அனுக்கிரகத்தில் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து சேர்ந்துருக்கீங்க. என்ன இல்லை அப்படின்னா இந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த பாக்கியம் இன்னைக்கு இந்த குருவை தரிசனம் பண்ணும். இன்னைக்கு யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, குருவை போய் தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது அவ்வளோ அவ்வளோ சிறப்பு. என்ன இது கிடைக்காத ஒரு பாக்கியம் குரு பூர்ணிமாங்கிறது. அது எல்லாருக்கும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. நான் சொல்கிற அர்ச்சனையை காதில் வாங்கிங்க. காதில் வாங்கிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. ஃபோன்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு உட்காந்து பேசுங்க. ஓம் சாய்ராம். நானே ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் ஓம் சாய்ராம் நம்பர் இருந்துச்சுன்னா. இப்போ சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண போகிறேன். மனசார பிரார்த்தனை பண்ணுங்க.